ஹாய் கைஸ், நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய video Iyengar bakery tea coffee juice hot kitchen fresh juice எல்லாம் உண்டு. அப்படியே நம்ம ஜஸ்ட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு அப்படியே ஒரு டீ குடிக்கணும்னு ஆசையாக இருந்தது. சரி டீ குடிக்கணும்னு சொல்லி உள்ளே இறங்கி போனால் அங்கே உள்ள எல்லா வெரைட்டிஸையும் பார்க்கும்போது எல்லாமே சாப்பிட தோணும். அல்வான்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ்னால் பார்த்தீங்களா, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் அல்வாலாம் இருக்குது. அதுலேயும் அந்த தேங்காய், அதாவது இளநீர் அல்வா எடுத்து சாப்பிட்டேன், வேறு லெவலில் இருந்து மணியெல்லாம் வச்சுருக்கு. ஒரு அடி தான் வெளியில் ஆட்கள்லாம் உள்ள வந்துடுவாங்க, அந்த அளவு டெங்குன்னு கேட்கும். நம்ம டீ மாஸ்டர் வேறு அடிப்பொலியாக ஃபஸ்ட்டு ஒரு டீ குடித்தேன், இந்த வேறு லெவலில் இருந்துங்க. ஓகே, அந்த டீ பிறகு இங்கே அது பிறகு குடித்த பிறகு அவர் சொன்னாங்க, அந்த பாதாம் மில்க்கு தான் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. சரி, பாதாம் மில்க்கு நம்ம ரொம்ப பிடிக்கும்ல, ஸோ அந்த பாதாம் மில்க்கும் சாப்பிட்டோம். அப்படியே ஒவ்வொரு பொருளாக எடுத்தோம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய திங் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் கேக் ஐட்டம் அது இது எல்லாம் பார்த்தாலும் எதை சாப்பிட்றதுக்குன்னே இதெல்லாம் அந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே நீட்டாக சூப்பராக இருந்து இந்த மாதிரி ஐஸ்கிரீமு இந்த மாதிரி வெரைட்டிஸு நான் பார்த்தேன். அப்படியே ஆர்டர் பண்ணி பாதாம் பால் வந்துட்டு பாதாம் பால் குடித்தேன். உண்மையிலே அது வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. நம்ம என்னுடைய இதில் சொல்ல போனோன்னா அடிப்பொலி வேறு லெவல். முடிஞ்சிட்டு அப்படியே ஒரு சார்ஜா ஆர்டர் பண்ணீங்களா, வெனிலா சார்ஜா பார்த்தீங்களா, பார்க்க சூப்பராக இருக்குல்ல. ரேட்டெல்லாம் அவ்வளோ பெரிய ரேட் இல்லை, நல்லா இருந்து. சரி, அது வெனிலா சார்ஜா முடிச்சிட்டு அப்படியே அந்த பக்கம் பக்கோடா. ஓகே, அந்த மாதிரி இது ஒரு பக்கோடா, இது சீவல், இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. அது மாதிரி இந்த பக்கம் ஸ்வீட்ஸ் ஐட்டம்லாம் வச்சுக்கல, கேக்கு ஏகப்பட்ட கேக் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. சொல்ல போனோம்னா வெரைட்டிஸ் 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 எல்லாமே வேறு லெவல் வெரைட்டிஸில் எல்லா ஐட்டம்ஸ் இருந்து. ஸோ அது போல் ஜிகர் தண்டான்னு சொல்லுவோம், மதுரை ஃபேமஸ் ஜிகர் தண்டாலாம் உண்டு. ஜூஸ் வெரைட்டிஸ் பைனாப்பிள் இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி வெரைட்டி ஜூஸ் எல்லாம் உண்டு. அதுக்கு பிறகு வந்து நம்ம அந்த செக்ஷனை அப்படியே முடிச்சுட்டு, ஜூஸ் செக்ஷனை முடிச்சுட்டு அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா மதுரை ரொம்ப ஃபேமஸ்னால் மதுரை ஜிகர் தண்டா ஃப்ரெஷ் ஜூஸ் தான் ரொம்ப ஃபேமஸாக இருந்து. அந்த மாதிரி இங்கே பப்ஸு, ஒரு பப்ஸு சாப்பிட்டேன், சூப்பராக இருந்து. பப்ஸ்லேயும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் எல்லாம் இருந்து, ஜூஸ்லேயும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் எல்லாம் இருந்து, அப்புறம் காரச்சோ எல்லாம் இருக்குல்ல எல்லாமே இருந்து அது மாதிரி நீட்டாக சூப்பராக வச்சுருக்காங்க. ஓகே, அப்போ நீங்கள் ஒன்று தக்கலை பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் சைடில் தான் இருக்குது. விசிட் பண்ணான்னா நீங்கள் போய் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவு போடுங்க எல்லா வெரைட்டிஸு எப்படி இருக்குன்னு சொல்லி. நம்ம வந்து ஒரு ஏழு எட்டு வெரைட்டிஸ் எல்லாம் டேஸ்ட்டு பார்த்தோம். சரி, அதுக்கப்புறம் அவங்க பக்கோடா சாப்பிட்டு பாருங்கன்னு சொன்னாங்க. பக்கோடா வேறு லெவல் நான் இருக்குல்ல, பக்கோடா தந்தாங்க, சூப்பராக இருந்து. அதுக்கு பிறகு பக்கோடா சாப்பிட்டுட்டு பார்த்தீங்களா பாவைக்காயில் ஒரு சிப்ஸு தந்தாங்க. இதை பக்கோடா முடித்த உடனே அந்த பாவைக்காய் சிப்ஸை சாப்பிட்டா கசப்பே இல்லைங்க, அப்படியே சூப்பராக இருந்து. சரி, அந்த பாவைக்காயெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வெளியே வந்தப்புறம் எல்லாம் முடிச்ச பிறகு பார்க்குறேன், ஐயோ நம்ம ஸ்பெஷல் தயிர் வடை விடுவேனா நான் தயிர் வடையை? தயிர் வடையும் உண்டு, அதுக்கப்புறம் என்ன சாம்பார் வடை. நான் இது என்னன்னு தெரியுமில்ல, இப்போ மல்லியும் புதினாவும் சேர்ந்து அந்த காரச்சோவு மாதிரி உள்ளது. சார் அதை முடிச்சுட்டு இப்போ தயிர் வடை தயிர் வடை சாப்பிட்டு பார்த்தேன், அது வேறு லெவல், அடிப்பொலி, வேறு லெவல். அப்படி தயிர் வடையை முடிச்சிட்டு ரெண்டு சாம்பார் வடை. ஓகே, இப்படி ஏகப்ப சாம்பார் வடை சூப்பராக இருந்து இது வந்து ஜஸ்ட் இருபத்தஞ்சி ரூபா தான். நான் இன்னும் நல்லா ரேட் நினச்சி பார்த்தேன். தயிர் வடை இருபத்தஞ்சி ரூபா, சாம்பார் வடை இருபத்தஞ்சி ரூபா. ஓகே, அந்த மாதிரி தக்கலை பஸ் ஸ்டாண்டுக்கு நேராக துளசி கோல்டு கவுரிங் அண்ட் ஃபேன்சி, நம்ம திருவிதாங்கோடு சர்பத்தஞ்சு எல்லாரும் ஃபேமஸாக தெரியும். அவங்க கடை பக்கத்தில் தான் ஐயங்கார் இருக்குது. ஜஸ்ட் ஒன்று விசிட் பண்ணுங்கள், நம்ம துளசி விசிட் பண்ணுங்கள், அதை இதை விசிட் பண்ணிவிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு போடுங்க.